ஏய் மாமே,
இல்லையா? வாயா வாயா.
என்ன இங்கே உட்காந்துருக்க?
ஆமையா உட்காரியா வாயா. அண்ணியா?
ஆ என்ன கேள்விப்பட்ட உண்மையா?
ஆமையா.
என்ன ஒரு தகவலோட ஒரு ஃபோன் கூட பண்ணி சொல்ல மாட்டேன்ட்டு.
ஏயா நான் என்ன செஞ்சேன்?
அப்புறம் லவ் பண்ணிக்கிட்டு இருந்த அந்த பிள்ளை என்னாச்சு?
அதுதான் எங்கேயா ஒன்றும் சரியில்லாம போச்சே.
ஆ
அதே மனசு தாங்க மாட்டாப்புல. சரி மலையோரம் மரம் இருக்குது, நல்லா இருக்குது சோங்க.
ஆ
சரி வந்து மனசை கொஞ்சம் தேத்திக்கிடுவோம்.
எந்த பிள்ளை?
இந்த பிள்ளையத்தை இப்போ பார்த்துக்கிருக்குமியா.
ஆ என்ன கல்யாணம்?
என்னைக்கு இந்த இன்னும் உங்கள் ஒரு கொஞ்ச நாள் இருக்குது, கொஞ்ச நாளில் பேசி முடிச்சுட்டு வரோம்னு சொல்லியிருக்காங்க.
ஆ ஏ பொண்ணு போட்டாதை காட்டு.
பொண்ணு போட்டாவா?
ஆ
எங்கேயா பொண்ணத்தையும் காமிக்க மாட்டுறாங்க.
என்ன கொஞ்ச நாள் கல்யாணம் பண்ணுற பொண்ணு போட்டா காமிக்கல பொண்ணா காமிக்கலன்னு இருக்காங்க.
ஆமையா பார்த்தா பார்த்தா சிவின்னு இருக்கும், கரைன்னு இருக்கும், மஞ்சள்னு இருக்கும், வெள்ளையன்னு இருக்குமுன்றாங்க.
ஆ
பொண்ணை மட்டும் காமிக்க மாட்டுறாங்க.
என்ன அவன் இப்போ அந்த செல்ஃபோனில் அவன் ஃபோட்டோ வச்சு வச்சுக்கிட்டு அவன் லவ் பண்ணிட்டு இருக்காங்க ஃபோன்லேயே. நீ இந்த பொண்ணை பார்த்துட்டு ஆ
ஃபோன் நம்பரை கூட வாங்கி கொடுங்கண்ணேன்றேன். புரோக்கர் என்ன சொல்கிறாங்க தெரியுமா?
ஆ
ஃபோன் நம்பர் கொடுத்தா
போறா நீ நான் ஊருக்காரன்ட்ட பேச போகிறேன்.
ஊருக்கே தெரிஞ்சுட்டு வச்சுக்க.
ஆ
அம்மாட்டுக்கு மா பொண்ணை கூப்பிட்டு வந்து கல்யாணம் முடிக்கிற நேரம் அவங்க வாட்டுக்கு ஏதாவது சொல்லி விட்ருவேன். அதனால தான் மதுரையிலேயே கல்யாணத்தை வச்சுருக்கேன்.
ஆமாம் உனக்கே சொல்லணும், நீயே சும்மா இருக்க மாட்டே. ஃபோன் நம்பர் வாங்கி கொடுத்தா நீ வாடு காலில் வச்சுட்டு பேசி தீவ என்னடா யார்ட்டா பேசி வாங்கிட்டு வாங்கி.
ஆமாம். ஆ அதுக்கு ஃபோன் நம்பர் வேறு தர மாதிரி.
ஆ
என்னப்பா பொறுப்பா, இன்னும் கொஞ்சம் நாள் ஆகட்டும், ஏன் நீ அவசரப்படுற அப்படின்ட்டு சொல்கிறாங்க.
ஆ ஆ ஆ
என்ன ஆமனே, நான் பெரிய பெரிய கற்பனைலாம் பண்ணி வச்சுக்க.
ஏய் என்ன அந்த அக்கா அப்படிப்பட்ட அக்கா விட்டு போட்டு நீ ஏன் இப்படி இருந்துட்டு யார் மூஞ்சி பார்க்காம ஒன்றும் பார்க்காம நீ கல்யாணம் வைக்க அது இதுன்னு இருக்க. சூப்பர் அக்கா விட்டு போட்டு நீ இப்போ போய் புது பொண்ணு பார்த்துட்டு இருக்க.
ஆமியா ஏக்கா ஏயா மொதல் அக்கா வந்து சொல்கிற ஒன்றும் கேட்க மாட்டேன்ருச்சு.
ஆ
சரி இந்த அக்காண்டான்னு சொல்கிறத கேட்கேன் அப்படின்னு நினச்சி இந்த அக்காவை பார்த்து இப்போ பொண்ணு பார்த்து இப்போ ரெடி பண்ணி
ஆ அதை பார்க்கவே இல்லையே, நீ பார்க்கவே இல்லையே, யாரு தான் போய் பார்த்தது?
அதெல்லாம் புரோக்கு ரெண்டரை ரெண்டரை லட்ச ரூபா வாங்கியிருக்காங்க ஐயா. ரெண்டு ரெண்டரை லட்ச ரூபா வாங்கியிருக்காங்க.
அவங்க பார்த்தா போதுமா, நீ பார்க்க வேணாமா?
நீ அவங்க தான் பொண்ணை பார்த்து மாப்பிள்ளை செலெக்ஷன் பண்ணுவாங்க.
நீ நாளைக்கு அப்புறம் நீ கல்யாணத்தப்ப கொண்டு வந்துட்டு அந்த வடிவில் பார்த்தல மாதிரி அந்த இந்த படத்தில் கொண்டு கொண்டு பண்ணாங்கன்னா நான்
செலெக்ஷன் அது பரவாயில்ல, எதாக இருந்தாலும் பரவாயில்ல.
என்ன பொண்ணு அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு சொல்லி விட்டு காட்டுறது எதாவது தான் பரவாயில்லான்னு இருக்க.
ஆமியா
அவன் அவன் போகிற பொண்ணுமே நல்லா சூப்பராக அழகழகா இருக்கு. நீ இப்படி அழகா இருக்க அக்கா லவ் பண்ணுறத விட்டு போட்டு.
அது நொண்டியாக இருந்தாலும் சரி, அது நொண்டியாக இருந்தாலும் சரி, நொடமாக இருந்தாலும் சரி, அப்போதைக்கு ஏற்றுக்கிடுவாங்க.
ஆ
அங்கே அவங்களுடைய இதில் அப்படியே நம்ம இதில் நீ நம்ம பொண்ணை பார்க்காம இது பண்ணுறோம்னா நம்மளோட இது அப்படி அப்புறம் அப்படி தானே இருக்குண்ணே.
ஆ ஆமாம் இது என்ன தான் போ, நீ அந்த அக்கா விட்டு போட்டு ஐயோ சூப்பர் அக்கா விட்டு போட்டு நீ அங்கேயே போய்த்திருக்க.
ஆ சூப்பராக அக்கா தான் என்னை சூப்பராக பார்த்துக்கிறோமுண்டா.
ம்
அதே இருளாண்டேன்.
ஆ
நீ என்ன செய்யறது? சரி விடு, இன்னொரு அக்கா இருக்காள, இந்த அக்கா நல்லா பார்ப்போம்ட்டு அதுவும் பார்த்துக்கிருக்கேன்.
ஆ நீ தான் பொண்ணத்தை பார்க்கவே இல்லையே, அப்புறம் எங்கே பார்க்க போற?
அதே எங்கேயா நீ எப்படி சொல்கிற?
ஆ
உனக்கு நான் என்னைக்கா இன்னும் இந்த இப்போ ஒரு பத்து பதினஞ்சு நாளில் கல்யாணம்.
என்ன கல்யாணம்? ம் பத்து பாஞ்சு நாள் இல்லையா?
ஆமாம், பத்திரிக்கைலாம் அந்த அடிச்சுட்டு வந்துடுறேன்.
பத்திரிக்கைலாம்
அதனால அதனால எங்கள் அம்மா என்ன சொல்லுச்சு, நீ புது மாப்பிள்ளடா, அங்கிட்டு இங்கிட்டு போகாத, பேய் பிசாசு அடிச்சு போடு, போடுறா, கல்யாணத்தை முடிச்சுட்டு அப்புறம் ஒரு மாதம் வீட்டில் இருந்துட்டு அப்புறமேலு போக முடியாதுன்னுச்சு.
எங்கே அடிக்க பத்திரிக்கை? ஆ ம் ம் ஆ ம் ம் ஆ
அதுக்கு என் பத்திரிக்கை எங்கம்மா அடிக்கண்டேன்.
சரி, ஃபோன் நம்பர் தான் கொடு, பேசுவோம்.
ஃபோன் நம்பர் தான் என் புரோக்கரை வச்சுருக்காங்க.
புரோக்கர் நம்பர் கொடு, புரோக்கர்கிட்ட கேட்பான்.
அவங்க அவங்கள இன்னும் போய் எங்கே எங்கே பார்க்கணும், அவங்க இருக்கிற இடத்துல தான் பார்க்கணும்.
ஆ
அவங்க நீ நாளைக்கு தான் எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க.
ம்
நாளைக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லுவாங்க. அது அதுக்கு முன்னாடி நீ வந்து சரி நீ மாப்பிள்ளை எங்கேயோ
இங்கே நீ அப்போ நாளைக்கு நான் நாளை கழிச்சு ஊருக்கு போயிடுவேன். என்னைக்கு வந்து பார்க்குறது வைக்கிறது?
அதுதான் சரி அதுதான் சரி மாப்பிள்ளை வந்துட்டேன். சரி நீயும் கேட்ட நானும் சொல்லிட்டேன், ஊருக்குள்ளே வேறு யார்ட்டையும் சொல்லி விட்றாத.
ஆ மற்ற ஆள் யார்ட்டும் போய் சொல்லலை. நான் போய் முதல்ல போய் பார்ப்போம், முன்னு பார்ப்போம்.
ஆமாம். ம்
பிடிச்ச பாப்பா இல்லாடி வா, பழைய அக்காவிட்ட பேசி கூப்பிட்டா ஓடி போய் கல்யாணம் முடிச்சு நான் கூட முடிச்சு.
ம் பழைய அளவுக்குன்னா அல்வா மாதிரியா இருக்கும், கேசரி மாதிரியா இருக்கும், லட்டு மாதிரியா இருக்கும், ஐஸ்வர்யா அளவு மாதிரியா இருக்கும் அப்படின்றாங்க.
இருந்தாலும் உனக்கு ஏற்ற மாதிரி வந்து இருக்குமா? உனக்கு ஆ
எனக்கு எனக்கு ஏற்றது மாதிரியா அதைத்தாயா அந்த மாதிரியா இருக்குன்னு சொல்.
நாளைக்கு வந்துட்டு நல்லா வந்து கறி சட்டி மாதிரி கொண்டு வந்து நிப்பாட்டுவாங்க, அதுக்காக தாலி கட்டுவேன்.
ஆ அதைத்தான் எல்லா பேரும் குடும்பத்துலேயும் நீ கல்யாணம் முடிச்சா கஞ்சி கறி சட்டி கழுவிட்டேன் கஞ்சி ஆச்சுவாங்க. சரி நம்மளுக்கு கரையில் இருந்தாலும் பரவாயில்ல, கஞ்சி இருந்தாலும் காய்ச்சி கறி சட்டி கழுவி இருந்தாலும் கஞ்சி இருந்தாலும் ஊற்றுத, நீ இதுக்கு மேலே என்ன வேணும்?
இருந்தாலும் அந்த அக்கா மாதிரி வருமா மாமே?
அந்த அக்கா தான் கறி சட்டியை நான் உனக்கு கழுவ மாட்டேன்னா கஞ்சியை ஊற்ற மாட்டேன்னான்ருச்சு.
நாமமே ஏன் என்ன பிரச்சனை உனக்கு? என்ன சண்டை போட்ட எதனால?
ஆ என்னத்தான் சண்டை ஓட
பொண்ணை பார்த்தியா மாமே?
பொண்ணத்தான் பொண்ணத்தாயா காட்டவே மாட்டுறாங்க.
ஆ என்ன மாமே பொண்ணை பார்க்காம வந்துட்டு? ஐயோ, நீ அந்த நம்பர் கொடுனாலும் கொடுக்க மாட்டேன்.
அதே ரெண்டரை லட்சம்.
அந்த புரோக்கர் யாரு? அந்த பொன்னிசாமி தானே புரோக்கரு.
ஆமாம்,
அந்த ஆள் நம்பர் சொல்லு. அந்த ஆள் நம்பர் கூட அந்த கூட நான் கூட கேட்கவா?
நம்பர்லாம் யார்ட்டையும் கொடுக்கக்கூடாதுன்னு இருக்காரு.
ஆ நம்ம அவர் நம்பர் தானே கேட்குறேன்.
அவர் நம்பர் தான், புரோக்கர் நம்பர் தான், புரோக்கர் நம்பர் தான்.
ஆ இல்லாட்டி எந்த ஊர் வா, நம்மளாம் போய் பைக் எடுத்து போய் கூட பார்த்துட்டு வருவோம்.
பைக் எடுத்து பார்த்து ஆஹா ஆ
நம்ம யாரு என்ன சொல்ல வேணாம். நம்ம போய் வந்து எட்டை ரெண்டு பார்த்துட்டு என்னன்னு விசாரிச்சுட்டு.
அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, புரோக்கர் என்ன சொல்லியிருக்காங்க, இப்போ பொண்ணை வேணும்னா போட்டாவை கொடுக்கும், பொண்ணா பொண்ணவே பார்க்கறதுக்கு போட்டா கேட்குறான், ஏகப்பட்ட சிக்கல் இருக்குதுன்னு சொல்கிறாங்க.
ஆ ஆ ஆ
திரும்ப அவங்க என்ன சொல்கிறாங்க, ஃபோன் நம்பர் கொடுத்தோம்னு வச்சுக்க, நீ வாட்டுக்கு ஏற்கனவே இது மதுரையில் நடக்க போகிற கல்யாணம், உன் பாட்டுக்கு ஊருக்குள்ளே சொல்லி விட்டுன்னு வச்சுக்க, அப்புறம் அவங்க வாட்டுக்கு பொண்ணை கூப்பிட்டு வர்ற நேரம் நிப்பாட்டி விட்டாங்கன்னு வச்சுக்க, அப்புறம் எல்லாமே கெட்டு போயிடும்.
ம் ஆ ஆ
அதனால நான் என்ன சொல்கிறேன், மாமன் கல்யாணம் முடிக்கிற அன்னைக்கு எல்லா பேருமே என்ன செய்வாங்களாம், பூ மாலை தான் கொண்டு வருவாங்களாம்.
ஆ ஆ உனக்கு வாது மாம்பழம் சொல்லுவோமே.
மாமாவுக்கு நீ என்ன செய்கிற சொல்கிறத கேட்டு பேசியா.
ஐயா உனக்கு என்ன மாமே மாம்பழம் மரம்.
மாம்பழம் மாம்பழம் பூ மாம்பழம் பூ வேணாம், மாங்காய் மரம் பூ மாலை போட்டு வந்து மாமாவுக்கு போட்டு வாழ்த்துட்டு போகிறேன்.
ஆ ஆ உனக்கு பப்பாளி பூ மாம்பழம் பூ எல்லாம் சேர்த்து கட்டி ஒரு கொண்டு வருவோமே.
பப்பாளி பூவெல்லாம் வேணாம், பப்பாளி பூவெல்லாம் மாம்பழம் பூ தான்.
ஆ நீ தான் அம்புட்டு பழம் பழம் பழ பழமா கொண்டு வந்து இறக்கணும் நம்ம குரங்கணியில்.
ஆ எப்படி இறக்கணும்?
ஆ மாம்பழம் வேணுமா பலாப்பழம் எம்புட்டு பழத்தை கொண்டு வந்து இறக்கணையாமே.
வாழைப்பழம் வேணுமா, மாம்பழம் வேணுமா, பலாப்பழம் வேணுமா? ஆ
அது திண்டு வாங்குமா அந்த அக்கா விட்டு உடனே போச்சு.
ஆமாம், குளிரில் தாங்க முடியலன்றுச்சு.
மாமியா
அம்புட்டு பழம் பழமாக பிடிங்கி கொடுத்த அந்த அக்காவுக்கு.
ஆ அது நம்மங்கிட்ட நம்ம கிராமம் கிராமம்டா ரெண்டு வெயில் கீழ அடிச்சுக்கிட்டே இருக்கேன்.
ஆ ஆ ஆ
அங்கிட்டு குரங்கணி பொழுதன்னைக்கு வெயில் காலத்துலேயும் குளிர் அடிக்குதா, அதனால என்னால் குளிரே தாங்க முடியல.
ஆ ம்
எல்லா பேரும் சிலிண்டரை வச்சு கஞ்சி காய்ச்சுறாங்க.
ம்
நீ அந்த காலத்தில் அடுப்பு விறகுல வச்சு கஞ்சி காய்ச்சுற மாரி கஞ்சி காய்ச்ச வைக்க சொல்கிற.
ஆ
எங்கள் மூக்கு முகரெலாம் அங்கே கண்ணு காதெல்லாம் இதாகுது.
ம்
அதனால சரி விடு, உனக்கு நான் கஞ்சிலாம் காய்ச்ச முடியாது, குளிரும் தாங்க முடியாது, சரி அப்படின்னு
நீ அப்படின்னா ஒரு ரெண்டு கேசரி போதும் வாங்கி கொடுத்து தரமா சொல்லி கூப்பிட்டு வர வேண்டியதானே. நீ இப்போ போயிட்டு பொண்ணும் பார்க்காம மூஞ்சியும் பார்க்காம ஒன்றும் பார்க்காம போயிட்டு நீ உட்காந்துட்டு இருந்தா என்ன அது?
என்னையா அந்த காலத்தில் அடுப்பை கூட்டி விறகு வச்சு கஞ்சியாக வச்சு காய்ச்சி குடிச்சவங்களா இருக்காங்க.
ம்
இந்த காலத்தில் நான் சிலிண்டரை கொண்டு வந்து வச்சு இது பண்ண அப்புறம் நல்லா தான் இருக்கேன்.
என்ன மாமி போமாமே,
ஆ அதுக்காக அவங்க என்ன சொல்கிறாங்க, பொண்ணை காமிக்க மாட்டுறாங்க.
எனக்கு என்னமோ இது வந்து ஒப்பலாம் மாமி. நீ வந்துட்டு அந்த அக்கா மறந்துவிட்டு நீ எப்படி தான் இப்படி மனசு மாறி இப்படி உட்காந்துக்கே தெரியல.
அந்த அதைத்தானே முடியும்.
நீ எப்படி மறந்தாத?
அதை மறக்கிறதுக்கு தான் சரி மலையோரமாக இந்த உசுல மரம் இருக்குது, கொஞ்சம் மனசை தேத்திக்கிடுவான்.
உனக்கு அந்த புது அக்காவை பார்த்து அந்த போட்டா பார்த்தாவாது உனக்கு மனசு தெரியுதா?
அதைத்தாயா பழசை மறக்க முடியலன்னு சொல்லி கொஞ்சம் மனசை தேத்திக்கிடுவான் அப்படின்னு வந்தால் நீ வந்து உயிரை வாங்கிக்கிருக்கியாயா, என்னையா அப்படி செஞ்சுக்கிருக்க?
ம் ஏன் மாமா நீ பண்ண விஷயம் எல்லாமே எனக்கு தெரியுமே, என்னென்ன பண்ண வச்சேன்றது எல்லாமே எனக்கு தெரியுமே.
ஆ அதுதான் தெரிஞ்ச போய் தானே நான் சொல்கிறேன்.
ஆ
இல்லைன்னா நேரம் வேற இருந்தால் பேச மாட்டோம்ல.
வா
ஆ பலாப்பழமா தோலை போட்டு வாயை போட்டு விட்றாரு மாமாவுக்கு.
பலாப்பழத்தை தோ தோலை உரிச்சிய தொலை தொலையாக கோர்த்து கொண்டு வந்து போட்டு விட்ருவோம் மாமே.
ஆ அப்புறம் குத்தி குத்திக்கிறதுக்கு அது வாட்டுக்கு தோல்.
ஆ ஆமாம் சரி, கல்யாணத்துக்காவது மறக்காம சொல்லு.
ஆ ம் அதுக்கு அதில் ஒரு.